என்ன பசிக்குதா? சரி இந்தா நீயாச்சும் சாப்பிடு. என்ன கொழுப்பு பாத்தியா? என்னோட ஏரியா ஃப்ரெண்ட்ஸ். ஆ ம் ம் போங்கடா. எவ்வளோ ஹாட்டா இருக்கு. இப்படி நடந்துட்டே இருந்தா நான் டேன் ஆயிடுவேனே. என்ன பண்றது? பேசாம ஏதாச்சும் சிக்னல்ல போய் நின்றுடலாமா? சேச்சா, அப்படி போய் நின்னா நான் இன்னும் குறைப்பாயிடுவேன், டீஹைட்ரேஷன் ஆகும். எனக்கு வேற அப்பப்போ ஜூஸ் தேவைப்படுமே. என்ன பண்ணலாம்? பேசாம ஏதாச்சும் கோயில் வாசலுக்கு போய் நல்ல நிழலா இருக்கிற இடமா பார்த்து செட்டில் ஆயிடலாம். நம்மளும் குழந்த பாவம் பார்த்து எல்லாரும் அங்கேயே காசு போட்டுருவாங்க. அங்கேயே ஹண்ட்ரட் ருபீஸ் கலெக்ஷனை பார்த்துட வேண்டியதுதான். இன்னும் எவ்வளோ தூரம்? ஏ அகிலு, இனிமேல் கோயில் போகிறதுக்கு அவசியமே இருக்காது போல இருக்கே. என் தம்பி வரான்டா, எப்படியும் என்னை காப்பாத்திடுவான். இவர் வேற சிசிடிவி கேமரா மாதிரி. அகில் இங்க பாரு.
உன்னை எங்கேயோ ஒருவேளை பைத்தியமோ?
இல்லடா.
என்ன ஆழிய மாதிரியே இருக்கு.
சொல்லு சொல்லு சொல்லு.
சாச்சா இல்லை,
ஏ உன்னோட அக்காடா நானு.
அவ இவ்வளோ அழகாலாம் இருக்க மாட்டா.
நீ தெரிஞ்சாலும் தெரியலன்னு தானடா சொல்லுவ.
ம் ம்
உன்னை போய் தப்பா நினைச்சிட்டேன்னுடா.
உன்னை பார்த்தாலும் பாவமாக தான் இருக்கு. ம், எங்கே போச்சு அந்த காசு?
என்ன தேடுறான்?
ஆ ஆ
ஏதோ வெயிட்டா எடுப்பான் போல இருக்கு.
Two rupees. ஏதாவது நல்ல ஹோட்டலில் போய் சாப்பிடு. வரேன். போகிற போக்கில் ஒரு சோஷியல் சர்வீஸ்.
ம், இந்த ரெண்டு ரூபாவே என்னோட உண்டியிலேருந்து தான் திருடிட்டு வந்திருப்பான். இவன் போய் காப்பாத்துவான்னு நம்பினேன் பாரு.
நம்ம டெஸ்டினேஷன் வந்துருச்சு, கோயில் வாசல். ஏரியா ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணலை, என் தம்பி ஹெல்ப் பண்ணலை, எனக்கு யாரும் வேணாண்டா, நானே போதும். இங்கேருந்து நான் ஹண்ட்ரட் ருபீஸை கலெக்ஷன் பண்ணுறேன், பெகர் அங்கிள் மூஞ்சில் வீசி அடிக்கிறேன்.